இதுவரை கண்ட காணொளிகளில் சற்றே வித்தியாசமான காணொளி இது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகாமையில் உள்ள விராச்சிலை அருள்மிகு ஸ்ரீ கலியுக மெய்ய ஐயனாரை குலதெய்வமாக கொண்ட மானாமதுரை குலாளர் தெருவைச் சேர்ந்த பொன்னாரம்மன் கோவில் வீடு பங்காளிகளின் விராச்சிலை பாதயாத்திரை குழு ஒவ்வொரு வருடமும் மானாமதுரையிலிருந்து விராச்சிலை வரை நடைபயணமாக சென்று அருள்மிகு ஸ்ரீ கலியுக மெய்ய ஐயனாரை வழிபட்டு வருவது வழக்கம். வழக்கம் போல இந்த வருடமும் கார்த்திகை மாதம் சோமவார வழிபாட்டுக்காக யாத்திரை பயணத்தை மேற்கொண்ட பொழுது கண்ட சில சுவாரஸ்யமான சம்பவத்தில் ஒன்றுதான் இது. அன்று மதியம் திருமயத்தில் விரதம் விடும் நேரம் அங்கு வந்த அறிமுகமில்லாத ஒரு நபரின் செயல்பாடுகள் சற்றே அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இவர் யாராக இருக்கலாம்? வழிப்போக்கரா? மனநலம் சற்று பாதிக்கப்பட்டவரா? அல்லது அந்த இறைவன் அவதாரமா? இவ்வாறாக குழம்பிய பக்தர்கள் அவருக்கு வயிறார உணவளித்து அவர் போக்கிலேயே விட்டுவிட்டார்கள். அவரின் செயல்பாடுகள் சில நேரம் நகைச்சுவையாகவும், சில நேரம் ஆன்மீக ரீதியாகவும், சில நேரம் கொஞ்சம் ஓவராகவும் இருப்பது போல தோன்றியது. எல்லாம் அவன் செயலென இறைவன் மேல் பாரத்தை போட்டுவிட்டு பயணத்தை துவக்கினார்கள் பக்தர்கள்.
எல்லோரும் கொண்டாடுவோம். இறைவன் முருகன். ஓம் நம சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் ஆதி பராசக்தி நமோ நமக என்று சொல்லி கரூர் இந்திரா, நான் வள்ளி, நீங்கள் நாரதரா வரையும் மோ மோதி பார்க்குறீங்களா அப்படின்னு ஒரு மேடையில் கேட்டேன். ஆனால் இந்த மேடையில் நான் நாரதர் அறிவு வேணும் வள்ளி நாயகி யாரை கேட்டேன் நான், அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். கரூர் இந்திரா வள்ளி, வயசானவங்க, எண்பத்தஞ்சு வயசு. அதனால அதனால்
அவ கூட அவ கூட அவ கூட நடிச்சில.
கொஞ்சம் குறுக்க பேசாதீங்க.
ஆ
மாஸ்டர் முத்தப்பா என்னுடைய நண்பன், வாத்தியார், எனது சின்ன பெ பெரியம்மா மகன் mister Vijay Vijay hello hello Vijay என்ற விஜயகுமார். ஏ பள்ளிக்கூடத்தில் படிக்க போறீங்களா, எதுக்கு போறீங்கன்னு தெரியல, அடிக்க போறீங்க, அடிக்க ரெக்கார்டிங் ஆகிட்டு இருக்கு.
ஆ ஆ. சரி, ரைட்டு, போதும், டக்குன்னு முடிங்க, கிளம்புறாங்க.
அதனால எல்லாருக்கும் விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
வர வர.
வழிநெடுகிலும் சரணகோஷமிட்டு பக்தரோடு பக்தராக கலந்து கொண்டு பயணத்தை களைப்பு தெரியாமல் கொண்டு சென்ற இவரின் சில நடவடிக்கைகள் சிறிய அச்சத்தையும் நம்மில் ஏற்படுத்தியது. ஆம், பயணத்தின் போது முன்னே நடந்து சென்று கொண்டிருந்த பாதசாரிகளை பக்தர்களுக்கு வழிவிடும்படி ஒழுங்குபடுத்தியதோடு அவர்களை பயமுறுத்தும் விதமாக சத்தமிட்டு செய்கையும் காட்டிய போது மிரண்டு போன பாதசாரிகள் கண்டு நம்மையும் வம்பில் மாட்டி விடுவாரோ என நமக்கும் சின்ன அச்சம்தான் ஏற்படத் தொடங்கியது.
வீரமணி கண்டனே,
வீரமணி கண்டனே,
இல்லாதி வீரனே, அரோகரா, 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 ஐயப்பா,
கந்தனுக்கே முருகனுக்கே கந்தனுக்கே முருகனுக்கே வேலனுக்கே அப்பனுக்கே அப்பனுக்கே சாமியே
கொஞ்சம் நின்று வாடா.
ஐயப்பா, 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 வீரகண்டி மன்னனே,
வீரனே,
வீரகண்டி மன்னனே,
வீரனே, வீரமணி கண்டனே,
இல்லாதி வீரனே, வீரமணி கண்டனே,
வீரமணி கண்டனே,
இல்லாதி வில்லனே,
வீரமணி கண்டனே,
இல்லாதி வில்லனே, அரோகரா, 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 வீரமணி கண்டனே,
கந்தனுக்கே முருகனுக்கே கந்தனுக்கே முருகனுக்கே வேலனுக்கே அப்பனுக்கே வீரனே, வீரமணி கண்டனே,
இல்லாதி வீரனே,
வீரமணி கண்டனே,
இல்லாதி வீரனே, அரோகரா, ஐயப்பா, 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 அரோகரா, அரோகரா, அரோகரா.
சுவாமி சரணம் கந்தனுக்கே முருகனுக்கே வேலனுக்கே வாச்சலை வாழும் கலிகுமை ஐயனுக்கே.
வீரமணி கண்டனே,
வீரமணி கண்டனே,
இல்லாதி வீரனே, அரோகரா, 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 அரோகரா.
கந்தனுக்கே முருகனுக்கே கந்தனுக்கே முருகனுக்கே வேலனுக்கே வீரமணி கண்டனே, கடலாறு படை வீடு நிலையான போதிலும் கடலாறு படை வீடு நிலையான
நம்மளுக்கு இப்படி கூட்டத்தை ஒதுக்குப்படுத்திட்டு போகணுமே.
கேம்ல தான் போறாங்க.
சுவாமியே சுவாமி சரணம்.
ஐயப்பா.
சுவாமி சரணம். சுவாமி சரணம்.